ஹாய் எவ்ரிபடி, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் மூன்றாம் இடைப்பருவ தேர்வு 2024 8th standard maths கொஸ்டினில் உள்ள 2 மார்க் கொஸ்டின்ஸ் கொஸ்டின் நம்பர் 14 பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் புக்கில் 7th லெசனில் பயிற்சித் தாள் 1 குறிப்பு எண் = 5 என கொண்ட அடிட்டிவ் மறைக்குறியீடு அட்டவணையை உருவாக்கவும். குறிப்பு எண் 5ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாதாரண உரை எழுதிக்கணும். சாதாரண உரை என்னது? ஏபிசிடி தான் இசட் வரைக்கும் எழுதணும். A to Z வரைக்கும் எழுதணும். அதுதான் சாதாரண உரை. இதில் சாதாரணமாக எண்களை 0லேருந்து இசட் வரைக்கும் 25 வரைக்கும் எழுதிக்கணும். இங்கே குறிப்பு எண் 5ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ இருக்க இடத்துல மட்டும் 5ன்னு ஸ்டார்ட் பண்ணணும். 0 5ன்னு ஸ்டார்ட் பண்ணி 6 7 8 9 10 அப்படியே எழுதிட்டே வரணும். 25 வரைக்கும் எழுதணும். யூவோட 25 முடியுது. அப்புறம் வி இருக்க இடத்துல 0 0ன்னு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். 26ன்னு போட்டுறக்கூடாது. வி இருக்க இடத்துல 0 0, W இருக்க இடத்துல 0 1, X இருக்க இடத்துல 0 2, Y 0 3, Z இருக்க இடத்துல 0 4ஓட முடியும். இங்கே 5ல் ஸ்டார்ட் ஆனால் இங்கே 4ல் முடியும். ஸோ மறைக்குறியீடு எண் அடிட்டிவ் அட்டவணையில் இப்படி தான் உருவாக்கணும். Thank you.